அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel Jechu's Writing. இன்றைய பதிவு காமராஜர் கவிதை வரிகள். மாணவர்களுக்கு இப்பதிவு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஒரு கோவில் திறந்தால் இந்துக்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு சர்ச் திறந்தால் கிறிஸ்துவர்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு மசூதி திறந்தால் இஸ்லாமியர்களுக்கு மகிழ்ச்சி. ஒரு நூலகம் திறந்தால் புத்திசாலிகள் அனைவருக்கும் மகிழ்ச்சி.
ஒரு பள்ளிக்கூடம் திறந்தால் நம்மை படைத்த கடவுளுக்கே மகிழ்ச்சி. இதுவே காமராஜர் கவிதை வரிகளாகும். கண்டிப்பாக இந்த பதிவு அனைவருக்கும் பிடித்திருக்கும். Subscribe our channel Jechu's Writing. அனைவருக்கும் நன்றி.